தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே ஞானத்தை தேடு பகுதியில் நாம் பார்ப்போம். நாம் முன்னமும் ஒரு புத்தகத்திலே சொல்லியிருந்தோம், நமக்கெல்லாம் இரண்டு உயிர் இருக்கிறது என்று. உடலுக்கு உண்டான உயிர் ஒன்று, உயிருக்கு உண்டான உயிர் ஒன்று, இரண்டு உயிரையும் பார்க்க வேண்டும் என்று நாம் சொல்லியிருந்தோம். பிறகு வந்த புத்தகத்தில் நமக்கெல்லாம் இரண்டு வயிறு இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறேன். நமக்கெல்லாம் இரண்டு வயிறு இருக்கிறது என்பதை உங்களுக்கு புரியவில்லை, ஏன் எப்படி என்று புரியவில்லை. பிறக்கும்போது உள்ள அன்னதேகத்தில் வயிறு வாசியோகத்தால் சித்தி அடைந்த பிறகு சுழுமுனை நாடி திறந்த பிறகு இரண்டு வயிறாக மாறிவிடும். அப்பொழுதுதான் நீங்கள் தெரிவீர்கள். உணவு வயிறு வேறாகவும் சுழுமுனை நாடியில் காற்றை நிரப்பி காற்றையே உணவாக வைத்து கொள்ள இன்னொரு வயிறு உருவாவது பெண் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது. பெண் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது இரண்டு வயிறு தானே உருவாகிறது. அப்பொழுது உள்ளே இருக்கிற அந்த சிசு எப்படி சுவாசிக்கிறது, எப்படி உணவாக சாப்பிடுகிறது என்று சிந்தித்து பாருங்கள். சுவாசம் மூக்கில் செய்யவில்லை, உணவு வாயில் உண்ணவில்லை. அப்போ உணவு எதில் சென்றது? தொப்புள் குடிய வழியாகத்தானே சென்றது உணவு. அப்பொழுது காற்று எதில் சென்றது? தொப்புள் குழி வழியாக சென்று சிரசில் கொண்டு அந்த காற்று அதுவரை சென்றது. இப்பொழுது இதிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? உணவை நாம் சுழுமுனை சுவாசத்தில் நாம் அந்த நாடியை திறந்து விட்டால் உணவு நமக்கு அதன் வழியாக காற்று சென்று அதன் வழியாக நாம் உண்ண முடியும். வாயின் வழியாக உண்ண வேண்டியதில்லை. குழந்தையாக நாம் கர்ப்பத்தில் இருக்கும்போது வாயின் வழியாக உணவு உண்ணவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாயில் உணவு உண்ணவில்லை, மூக்கில் சுவாசம் செய்யவில்லை, எல்லாமே அந்த சுழுமுனை நாடியில் தான் செய்தோம். அதை தான் நாம் தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு உணவு தேவையில்லை. காற்று உள்ளே செயல்படும், மூக்கில் செயல்படாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் இந்த பாட்டில் எழுதினார்கள் வள்ளலார் எல்லாருமே அந்த பாட்டில் எழுதினாங்க. அந்த பாட்டு உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு புரியவில்லை. பாட்டை படித்து கொண்டு அதையே படித்து கொண்டு போகிறீர்களே தவிர பாட்டை மட்டும் படித்து கொண்டு போ போனால் வெளி வெளியில்லை. வள்ளலார் பள்ளியில் இலக்கணம் கல்வி கற்கவில்லை. அற்ப ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை இயற்றினார். கிருபானந்த வாரியார் பள்ளிக்கூடம் செல்லவில்லை. அனைத்து இதிகாச புராண பாடல்களையும் தலைகீழாக கூறுகிறார். ராமகிருஷ்ணர் பாட புத்தகங்களை படித்ததில்லை. ஞானக்கதைகளை பல நமக்காக கூறுவார். அருணகிரிநாதர் இலக்கணம் படிக்கவில்லை. பின்னாளில் அவர் எழுதிய பாடல்களைப் போல் இனியும் யாரும் அப்படி கூற முடியாது. மற்றும் பல ஞானிகள் புத்தகத்தையே அறியாதவர்கள் கூட பின்னாளில் பல ஞான பாடல்களை இயற்றினார்கள். காளிதாசர் உட்பட. எப்படி உடலால் மட்டும் அவர்கள் செயலாற்றும் போது அது அமையவில்லை. எப்பொழுது பிரம்மத்தில் கலந்து ஞான நிலையில் லயித்து இருக்கிறார்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு இதெல்லாம் பிறக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது வரைக்கும் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அப்பொழுதுதான் இவையெல்லாம் பிரம்மத்தில் துணை கொண்டு இயற்ற முடிந்தது. இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு உபதேசம் செய்வது எல்லாம் பிரம்மமே. பல ரூபங்கள் மனுஷ வடிவம் எடுத்து உங்களுக்கு ஞான நிலையை கூறுகிறது. ஆசிரியர் உங்களுக்கு இலக்கணம் தெரியாது, தமிழே முதலில் சரியாக எழுத தெரியாது. ஆனால் அவர் உலகில் யாரும் கூறாத விஷயங்களை பிரம்மத்திடம் கலந்ததால் கூறி முடிகிறது. படித்துவிட்டால் இவையெல்லாம் வராது. பிரம்மத்தோடு வந்தால் இவையெல்லாம் கைகூடும். பிரம்மத்தோடு கலந்தால் ஞானியர் அனைவரும் பிரம்மத்தோடு கலந்த பின்னர் உங்களுக்கு உபதேசங்களை கூறுகிறார்கள். பிறந்தவுடன் யாரும் கூறவில்லை. ஔவையாரின் ஞான உபதேசத்தை சிந்தித்து உள்வாங்குங்கள். ஔவை குறள்: வெள்ளி பொன் மேனியது ஒக்கும் வினையுடைய உள்ளுடம்பு தூய ஒளி. குறள் இருபத்தி ரெண்டுல சொல்கிறான் பாருங்க. பஞ்ச ஞானேந்திரங்கள் மெய் வாய் கண் மூக்கு செவி இந்த ஐந்து கருவிகளை செயல்புரிய வைக்கும் சூட்சும தேகமாகிய ஒளி உடம்பு வெள்ளி போலவும் தங்கம் பொன் போலவும் மிளிரும். அடுத்தது சென்று உண்டு வந்து திரிதரும் உள்ளுடம்பு என்றும் கெடாது இது. குறள் இருபத்தி மூணில் சொல்கிறாங்க. இந்த ஒளி உடல் பெற்றால் காற்றை உண்டு பிரம்மத்தில் உலாவி என்றும் அழியாத ஒளி உடலாக ஒளியாக இருக்கும் அறிவு உடலுக்கே உயிர் அல்ல, உடலுக்கே தவிர உயிருக்கல்ல. அன்னைக்கு தன்னை அண்ணாக்கு அண்ணாக்கு தன்னை அடைத்து அங்கு அமிர்துண்ணில் விண்ணோர்க்கு வேந்தரும் வேந்தனுமாம். குறள் அறுபத்தொன்று. அண்ணாக்கில் சுவாசம் செய்து அங்கு சொரியும் அமுதத்தை உண்போர் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குவார் என்று கூறுகிறார். தன்னை அடைத்து வைத்தால், தன்னை அடைத்து என்றால் அதை நாக்கால் அடைக்க வேண்டும் என்று தவறாக பொருள் கொள்கிறீர்கள், அது தவறு. தன்னை என்றால் காற்று, பலூனில் காற்றை அடைப்பது போல் அடைப்பது என்று ஊதுவது, பலூனை ஊதத்தானே செய்கிறோம், அதுபோலதான் ஆன கவசத்து அமிர்தை அறிந்துண்ணில் போல போனகம் வேண்டாம் போம். குறள் அறுபத்தி நாலு. அமிர்தத்தை உண்போருக்கு போனகம் உணவு உண்ண அவசியம் இல்லை, அவர்கள் உயிர் வாழ அமுதமே போதும். பண்டப்பிறப்பு பணி பண்டை பிறப்பு பயனாம் தவத்தினால் கண்டாங்கு உணர்வு பெறும். குறள் எண்பத்தி ஆறு.
முற்பிறவியில் செய்த தவத்தினால் பெற்ற ஒளி உடலை எப்பிறவி எடுத்தாலும் நம்மை பின்தொடரும் உணர்வு ஒளி தேகம். ஆதியோடு ஒன்றும் அறிவை பெறுவதுதான் நீதியாம் செய்த தவம். குறள் எண்பத்தி ஆறு. ஆதியோடு பிரம்மத்தோடு ஒன்றும் அறிவினை தேகத்தை பெறுவதால் நேர்வழி செய்து தவம். மற்ற தவங்கள் எல்லாம் வீணே. பிரம்மத்தோடு ஒன்றும் பிரம்ம வித்தை தவிர நீங்கள் எந்த தவ வித்தை செய்தாலும் பலனில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.